ஃப்ரெண்ட்ஸ், இவன் பண்ணுற சேட்டை பாருங்க. இங்கே போ இங்கே போகிறாங்களா, தூக்கிட்டு போய் உட்கார உட்கார வச்சாச்சு. நீ என்ன பண்ணுவே? ஆ பாருங்க எப்படி இறங்குவான் பாருங்க. பாருங்க, ம் மெதுவா ஆ இங்கே இறங்கி அப்புறம் என்ன பண்ணுவீங்க? ம். ஆ பாருங்க இப்படி உட்காந்து ஆ ஆ ஆ அந்த பக்கம் இறங்குவீங்க. ம் ம் விழுந்துடாதடா, பயமா இருக்குது. ஆ நீ நேராக அங்கே நடந்து போவ. இறங்கியாச்சா? இதோட நாலு விஷயம் இப்படி இறங்கியாச்சுங்க. ம் ம் பார்த்து. ம் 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 பாருங்க, நேராக நீ மறுபடியும் அங்கே போவ. அப்படி மறுபடியும் நான் என்ன பண்ணுவேன், இப்படி தூக்கிட்டு வந்து ம். பாருங்க, இங்கேயே இறங்குவேன் பாருங்க. பாருங்க, கால் நிலத்துல முட்டல, எப்படி பார்த்து இறங்குவான் பாருங்க. இங்க இறங்கு. ஐய் ஐய் ஆ ஆ பாருங்க, மறுபடியும் அங்கதான் போவார் தலைவர். ம் இதோட அஞ்சாவது விஷயம் இப்படி பண்ணிட்டு இருக்கிற நீ. நேரா அங்கே போகணும். நம்ம அங்கே போய் அங்கே போய் என்ன பண்ண போறீங்க? மறுபடியும் இந்த இப்படி குறைச்சிரு. ம் பாருங்க மறுபடியும். ஏய், நீ ஆறாவது விஷயம் பண்ணிட்டு இருக்கிற பாருங்க. அதை எப்படி இறங்குறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் அங்கே தான் போவான் பாருங்க. ஏய் ஏய் சரி, என்னதான் பண்றீங்கன்னு ஐ பார்த்து. ஆ ஆ சரி, என்னதான் பண்றீங்கன்னு பார்ப்போம். நேரம். ம்.
சிரிப்பு பாருங்கடா, சிரிப்பு பாருங்க. ம் ஜிக்கு ஜிக்கு ஜிக்கு. ம். நீ இதில் வந்து ஏறி இறங்கி வரணுமா? ஆ, இங்கே வந்து நின்று கொண்டு அப்படி பாருங்க. எத்தனை நிமிஷம் கொண்டு போய் அங்கே உட்கார வச்சாலும் இங்கேயே தான் வர்றான். பத்து விஷயம் ஆனாலும் இங்கே தான் வந்துடுறது. ம்.